தமிழகம் முழுவதும் பொறுப்பு அமைச்சர்கள் நியமனம். செந்தில் பாலாஜிக்கு எந்த மாவட்டம் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மாவட்ட வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்துறதுக்கும் நலத்திட்ட உதவிகளை கண்காணிக்கிறதுக்கும் அவசர கால பணிகளை மேற்கொள்றதுக்கும் சில மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர்களை தமிழ்நாடு முதலமைச்சர் நியமிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் மாவட்ட வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்தவும் பொதுமக்களுக்கு சென்று வேண்டிய நலத்திட்ட உதவிகளை கண்காணிக்கவும் மேலும் இயற்கை சீற்றம், நோய் தொற்று இன்னும் பிற நேரங்களில் அவசர கால பணிகளை கூடுதலாக மேற்கொள்ளவும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் சிலரை சில மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர்களாக நியமிச்சு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்காரு. அதன்படி மூத்த அமைச்சர்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் knneru, Theni மாவட்டத்துக்கு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி, திருப்பத்தூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு, தருமபுரி மாவட்டத்திற்கு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் நிதி அமைச்சருக்கு எந்த மாவட்டம் தெரியுமா? தென்காசி மாவட்டத்திற்கு மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, Kanyakumari மாவட்டத்திற்கு நிதி மற்றும் சுற்றுலா மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, நீலகிரி மாவட்டத்திற்கு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி மற்றும் ஒவ்வொரு இதற்கும் ஒவ்வொரு அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. மீண்டும் கோவையை கைப்பற்ற போறாரு அமைச்சர் senthil balaji. Coimbatore மாவட்டத்திற்கு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் we senthil balaji, Kanchipuram மாவட்டத்திற்கு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி, பெரம்பலூர் மாவட்டத்திற்கு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் ஆகியோர் அமைக்கப்பட்டிருக்காங்க. அன்பில் மகேஷுக்கும் கூடுதல் பொறுப்பு நியமிக்கப்பட்டிருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு மாண்புமிகு கல் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan அவர்களையும் நியமிச்சு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்காரு. வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ். இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.